Hello, வணக்கம். நான் உங்கள் சாரா. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளையும் கணிக்கலாம். நம்மளுடைய நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் கணிக்கலாம். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ராசிகள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எண் கணிதம், இது எல்லாமே வச்சு இந்த டேரோ கார்ட்ஸில் நம்மளுடைய வாழ்க்கையை கணிச்சு பெரிய அளவிலான சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி இந்த சேனலில் நான் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக்க கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டோ இல்லை ஏதாவது ஒரு குரூப்பையோ சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைய நீங்கள் கொடுக்கணும். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் இங்கே பார்க்குற ரீடிங் பொதுவான ஒரு ரீடிங். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் வேறு யாருக்காவது ரெசனேட் ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரியான ரீடிங் பர்சனலாக உங்களுக்கு சில சொல்யூஷன்ஸ் வேணும் டேரோ ரீடிங் மூலயமா, அண்ட் உங்களுக்கு சில ஹீலிங்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேணும்னா நம்ம சேனலோட அபவுட்டில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த Intro முடித்த உடனே இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் Pile selection காட்டுறேன். அதில் ஏதாவது ஒரு பையில கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இல்லை பிரபஞ்சத்தையோ நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பையில சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுடைய பைலுக்கு நேராக இருக்கிற டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங்கை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hey, hi, hello, my dear friends and viewers. Welcome back to our channel. நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. So எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ நாளைக்கு வந்து நம்மளுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர நாள். ஸோ எல்லாருக்கும் வந்து இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அப்புறம் இன்றைக்கி வீடியோவோட டாபிக் வந்து I think நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோன்னு நினைக்கிறேன், பண்ண போகிறோன்னு நினைக்கிறேன். So special Independence Day prediction or messages எப்படி வேணாலுமே எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுடைய நாட்டுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சிருக்கு. பட் நம்மளுடைய வாழ்க்கையில் சுதந்திரம் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி தான். ஸோ நிறைய பேருக்கு அந்த சுதந்திரம் இல்லாமல் தான் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். ஸோ ஏதோ ஒரு பிடிக்காத வேலையிலையோ, பிடிக்காத உறவுலையோ, இல்லை பிடிக்காத ஒரு சொசைட்டி கம்யூனிட்டிலேயோ சில பேருக்கு. ஸோ என்ன பண்ணுறது, நம்ம இப்படி வந்துட்டோம், இதில் இருக்கிறோம், ஸோ இதை தான் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்பில் ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு பாயிண்டில் கோ த்ரூ பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாக நம்மளுக்குன்னு ஒரு ஆன்ம ரீதியான சுதந்திரம் நம்மளுக்கு இருக்கா அப்படின்னா, ஸோ அது வந்து 90% இல்லாமல் தான் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். ஓகே, ஸோ அப்படி இருக்கிற சூழலில் ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம அதை பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ இப்போது நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்மளுடைய சுதந்திரம், நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய சுதந்திரமானது எதில் இருக்குது அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் நம்ம ப்ரெடிக்ஷனில் பார்க்க போகிறோம். ஸோ இது போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் சப்டைட்டிலில் வந்து கொடுக்கறதுனால நீங்கள் லைக் பண்ணுங்கள், பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணலனாலும் it's okay. சில பேர் கமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ப்ரைவேசியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அதனால் எல்லோரும் லைக் பண்ணுங்கள். அண்ட் இதை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நிறைய கம்யூனிட்டி குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது இங்கிலீஷில் சப்டைட்டில் நம்ம கொடுக்குறதால ஸோ போத் நம்ம எல்லாருமே எல்லா டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் லாங்குவேஜ் பீப்புளும் வந்து இதை வந்து தெரிஞ்சுக்க முடியும் இந்த ப்ரெடிக்ஷன் மெசேஜஸ். ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பாக இது தேவைப்படும். ஓகே, அதனால் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் நிச்சயமாக லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம எப்பயும் போல் பைல் செலெக்ஷனில் தான் பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு வந்து பைல் செலெக்ஷன் காட்டுறேன். நீங்கள் கண்ணை மூடி அமைதியாக deep breathe in breathe out எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு பைலை வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். உங்களுடைய பைலுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களுடைய பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய அந்த மெசேஜை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு தென் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஃப்ரீடம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். ஹலோ பைல் நம்பர் 1, யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான மெசேஜஸ் வந்து பார்க்கலாம், ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். ஸோ உங்களுடைய சுதந்திரம் எதில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
Okay, pile number 1, we have King of Fire and King of Water. Okay, so you are the boss, bossy. So உங்களுடைய சுதந்திரம் வந்து எதில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள ஒரு பர்சன். ஸோ அன்பு கொடுக்கறதா இருந்தாலும் அதில் நீங்கள் தான் லீடாக இருக்கணும்னு நினைப்பீங்க. மற்ற ஒர்க் ரிலேட்டடாக இருந்தாலும் அதில் நீங்கள் தான் லீடாக இருக்கணும்னு நினைப்பீங்க. உங்கள் லைஃப்பில் எந்த ஒரு புதிய மாற்றம், எந்த ஒரு புதிய நிகழ்வு நடந்தாலும் அதுக்கு நீங்கள் தான் லீட் எடுக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அதுதான் உங்களுடைய சுதந்திரம் அதில் தான் இருக்குன்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக நினைப்பீங்க. நிச்சயமாக அதில் தான் இருக்குது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது மற்றவங்க சொல்லியோ இல்லை மற்றவங்களுடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்லோ நடக்காமல், ஸோ அது நீங்களே வந்து செய்யணும், நீங்களே வந்து யோசித்து நீங்களே வந்து அதை க்ரியேட் பண்ணி செய்யணும், நீங்கள் தான் அதுக்கான எல்லா பொறுப்பும் ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அதுதான் அதில் தான் உங்களுடைய சுதந்திரமே வந்து அடங்கி இருக்கு. எஸ். ஸோ போத், அதாவது நீங்கள் வந்து மேலாக இருக்கிறீங்கன்னா, ஸோ ஒரு ஃபீமேல் கம்பேனியன்ஷிப் பண்ணுற ஒர்க்கு கூட உங்கள் லைஃப்பில், ஸோ அதுவும் உங்களால் முடியும், பண்ண முடியும், அதுக்குமே நீங்கள் லீட் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அண்ட் நீங்கள் ஃபீமேலாக இருக்கிறீங்கன்னா, ஸோ அதான் போத். ஸோ உங்கள் லைஃப்க்கு நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் ராணி. ஸோ இந்த லைஃப் ஆரம்பத்துலேருந்து ஒரு கம்ப்ளீஷன் வரைக்கும் உங்கள் லைஃப்பில் எது விஷயங்கள் பெரிய விஷயங்கள் நடந்தாலும் அதனுடைய ஆரம்பத்துலேருந்து ஒரு கம்ப்ளீஷன் வரைக்கும் அது உங்களுடைய ஒரு அனலைஸில் தான் நடக்கணும். So again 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 king queen. So பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஸோ சி அதே தான் விஷயம். உங்கள் லைஃப்பில் நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் வந்து ராணி. Yes. So divine feminine and divine masculine. So எது நடந்தாலும் உங்களுடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், உங்களுடைய ஒரு க்ரியேட்டிவிட்டி, ஸோ நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும், நீங்கள் தான் அதை கொண்டு போகணும். அதை வந்து ஸ்டாப் பண்ணுறதா இல்லை மேற்கொண்டு கொண்டு போகிறதான்றது கூட எல்லாமே நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். ஸோ முழுமையாக உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் மட்டும்தான் அதை வழி நடத்தி கொண்டு போகணும், வேறு யாரும் வழி நடத்தக்கூடாதுன்னு கூட நினைப்பீங்க. ஸோ அதில் தான் உங்களுடைய முழு சுதந்திரமே வந்து இருக்குது actually. But right now somehow unfortunately அந்த விஷயங்கள் இப்போதைக்கு உங்கள் கரண்ட் லைஃப்பில் நடக்காமல் இருந்துகிட்ருக்குது. ஸோ அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராபேக்கை வந்து கொடுத்துருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி இருக்கிற ஒரு நபரை ஸோ மற்றவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் போது கண்டிப்பாக உங்களுடைய லைஃபே வந்து ஏதோ வந்து ஒரு ஒரு கட்டுக்குள்ளே போட்டு கட்டி ஸ்டாப் பண்ணி வச்ச மாதிரி ஆகிடும். ஸோ இப்போவுமே அதுக்கு தான் நீங்கள் வந்து ஒரு கரெக்டான டைம் வரணும் அப்படின்னு தான் காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் பாஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. உங்களுக்குள்ளே வந்து அதிகப்படியான திறமைகள் ஒளிஞ்சிட்ருக்கும், நிறைய லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இருக்கும். உங்ககிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தா நீங்கள் வந்து அதை உங்கள் தலைமையில் ஒரு விஷயத்தை கொடுத்தா அதை வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு அதை கம்ப்ளீட் பண்ணுவீங்க. பட் இது வரைக்கும் அந்த ஒரு சான்ஸ் உங்களுக்கு யாரும் முழுமையாக கொடுக்காம இருப்பாங்க. அதனால நீங்கள் வந்து எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் தள்ளி இருக்கீங்க, பாஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அது உங்களுக்கான அந்த விஷயங்கள் சாத்தியமாகும் போது மற்றவங்க கொடுக்குறாங்க இல்லையோ, பட் உங்களுக்கான விஷயங்களையாவது உங்கள் லைஃப்பையாவது நீங்கள் முன்னெடுத்து நடத்தணும். அதுக்காவது அவங்க எந்த யாரும் சுற்றி இருக்கவங்க எந்த வந்து ஒரு டிஸ்ட்ராக்டும் பண்ணக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப வந்து அப்படி ஒரு கான்ஷியஸாக இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு லைஃப்பை தான் வந்து நீங்கள் விரும்புவீங்க. பட் சம்ஹவ் இப்போ அது நடக்காமல் இருக்குது. ஸோ அப்படி நடக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் எல்லா விஷயத்துலேருந்தும் ரிலீஸ் ஆகி வெளியே வருவீங்க. ஸோ மற்ற ஒரு கம்யூனிட்டி, லைக் ஒரு கல்ச்சர், what ever நீங்கள் வளர்ந்தது, அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், உங்களை சுற்றி இருக்கிறது, ஸோ எல்லாத்துலேருந்தும் நீங்கள் வந்து விடுபட்டு வெளியே வந்து உங்களுக்குன்னு ஒரு உலகத்தை, உங்களுக்குன்னு ஒரு விஷயத்த, ஸோ நீங்கள் அதை வந்து starting from the end, from the starting to end வரைக்கும் அதனுடைய கம்ப்ளீஷனை, ஸோ எல்லாமே உங்களுடைய ஒரு உங்கள் லைஃப்பில் நடந்த மொத்த ஒரு நிகழ்வும் உங்களை சார்ந்து உங்களை இது பண்ணி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக நீங்கள் நடந்துப்பீங்க. ஸோ அதுதான் லைக் உங்களுடைய சுதந்திரமே அதில் தான் அடங்கி இருக்குது. ஓகே, ஸோ உங்களோட லைஃபுக்கான சுதந்திரமே இதில் தான் வந்து மொத்தமாக அடங்கி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும் போது தான் நீங்கள் லைஃப்பில் வந்து ஒரு இண்டிபெண்ட் சோலாக, ஒரு இண்டிபெண்ட் மனுஷனாக வந்து நீங்கள் வந்து நம்ப ஆரம்பிப்பீங்க, உணர ஆரம்பிப்பீங்க. அண்ட் கண்டிப்பாக அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் உங்களால் வந்து கொண்டு வர முடியும் இந்த உலகத்துக்கு கூட. ஸோ மற்றபடி இப்போதைக்கு அது நடக்காமல் போயிட்டுருக்குதால, ஸோ நீங்கள் அது வேறு மாதிரி கோ வித் ஃப்ளோவாக போயிட்டுருப்பீங்க. ஸோ எல்லாரும் கூட சேர்ந்து அப்படியே ஓகே நான் ஏதோ பண்ணுறதை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. ஒரு லைக் ஆனால் இருக்கும் அந்த இறுக்கம் இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு லைஃப்பில் ஒரு ஃப்ரீடமே இல்லையே, நம்ம ஏதோ பண்ணுறோம், எங்கேயோ போகிறோம் எங்கேயோ வரணும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பட் இது எதுவும் சாட்டிஸ்ஃபைடு இல்லையே அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுடைய சுதந்திரம் ஏன்னா இதுக்குள்ளே தான் அடங்கி இருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1, கண்டிப்பாக இந்த ரீடிங் உங்களுக்கு ரொம்ப ரெசனேட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு தென் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஃப்ரீடம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் pile number 2 choose பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். ஓகே, ப்ரெடிக்ஷன். ஸோ உங்களுடைய பைல் நம்பர் 2னுடைய சுதந்திரம் எதில் இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். நீங்கள் இதை பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு தென் ஃப்ரீடம் டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Okay, we have Queen of Air. Okay, so Six of Air. Okay, yes, உங்களுடைய சுதந்திரம் வந்து எதில் இருக்குன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யணும். பட் இப்போ அது உங்களால் முடியாமல் இருக்குது. நினைக்கிறதெல்லாம் வந்து செய்ய முடியல, இல்லை மனசை வந்து லைக் ஒரு விஷயத்துலேருந்து மாற்றிக்க முடியல. எதுலேயும் வந்து நீங்கள் எதுலேயும் நீங்கள் ட்ராப் ஆகிருக்கீங்க. ஸோ உங்களோட மைண்ட் செட்டே வந்து எதையாவது ஒன்றத்தை சார்ந்து தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்களாம் எந்த விஷயத்துலையும் எதுவும் முடிவு எடுக்க முடியாமல் இருப்பீங்க. மனமாற்றம் நடக்காமல் இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு மனசு அதுலேருந்து வெளியே வராமல் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நிறைய இடங்களுக்கு போகணும், நிறைய விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நம்மளுடைய நாலேஜ், நம்மளுடைய ஒரு ஐடியாலஜியை வந்து வெளி உலகத்துக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இருக்கும். பட் அதெல்லாம் வந்து இப்போ நடக்காமல் இருக்குது. ஸோ ஓகே, எஸ், உங்களுக்கு இருக்கிற நாலேஜை, உங்களுக்கு இருக்கிற அந்த நிறைய ஒரு டிஃப்ரெண்ட்டான மைண்ட் செட்டை இதை வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாமல் உங்களுக்குள்ளேயே அழுத்தி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, because இதில் இருக்கிறவங்க 90% நிறைய பேர் ஃபீமேலாக இருப்பீங்க சூஸ் பண்ணவங்க. ஆஸ் யூஷுவல் ஃபீமேலை வந்து ரொம்பலாம் வெளிப்படுத்த முடியாது அவங்களோட ஐடியாலஜியை. இன்னும் சில இடத்துல, நிறைய இடத்துல அப்படி தான் இருக்குது. ஸோ அது ஒன்று. இல்லைன்னா மேலாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்குள்ளே அந்த ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது உங்களுக்குள்ளே. மேலாக இருந்தீங்கன்னா கூட வெளியே மற்றவங்க மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாமல் ஏதோ ஒரு ட்ராப் இருக்குது. ஓகே, ஸோ இல்லை ஏதோ ஒரு ஃபீமேலால் உங்களுக்கு அந்த ட்ராப்குள்ளே மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இதனால் இல்லை உங்களுடைய ஒய்ஃபாக இருக்கட்டும், உங்களுடைய அம்மாவாக இருக்கட்டும், ஸோ இவங்கக்கிட்ட நீங்கள் வந்து உங்களுடைய மனசில் இருக்கிறத முழுமாக வெளிப்படுத்த முடியாமல், இல்லை அந்த டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஒப்பீனியனை கொடுக்க முடியாமல் வந்து இருப்பீங்க. ஸோ இந்த விஷயம்தான் உங்களுக்கு வந்து வேணும். ஸோ இதில் தான் உங்களுடைய அந்த முழு சுதந்திரமே வந்து அடங்கி இருக்குது. ஓகே, இது என்னென்னா, நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் வந்து ஒரு சக்ஸஸை வந்து கொண்டு வரணும் வாழ்க்கையில். ஸோ அதாவது என்னோடய ஒய்ஃப் சக்ஸஸ் பண்ணிட்டாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் சக்ஸஸ் பண்ணிட்டாங்க, அதனால நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து மாறிட்டேன். ஸோ அவங்களுக்கு சக்ஸஸ் கிடைச்சா எனக்கு சக்ஸஸ் கிடைச்ச மாதிரி அப்படியான ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. ஓகே, பட் அதுக்கான சூழலும் மேபி அமையாமல் இருக்கலாம், இல்லை அதுக்கான விஷயங்களும் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கலாம். அதனால் இப்போது இந்த மாதிரி ஒரு நிலைமை போயிட்டுருக்கோம். பட் ஆனால் உங்களுக்கு வந்து என்ன உண்மையான சுதந்திரம் பார்த்தீங்கன்னா, சக்ஸஸ் ஆனது உங்களுடையதாக இருக்கணும். அண்ட் நீங்கள் நிறைய இடங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். உங்களுடைய மென்டாலிட்டி, ஐடியாலஜி, உங்களுடைய சஜஷன், அது நிறைய இடங்களுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஸோ சக்ஸஸ் வந்து அது உங்களுடைய இதாக மட்டும் இருக்கணும். யாருடைய சக்ஸஸ் பேரிலையும் நீங்கள் வரக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு வெற்றி இருக்கணும், தனிப்பட்ட ஒரு லைக் ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து எதிர்பார்ப்பீங்க. ஓகே, அண்ட் அதில் தான் உங்களுடைய சுதந்திரமே அடங்கி இருக்குது. ஓகே, நீங்கள் எதிர்பார்க்குறது, பட் கண்டிப்பாக அதில் தான் உங்களோட சுதந்திரமும் அடங்கி இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து இப்போது யாருக்கு ஒரு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், யாருக்கு ஒரு ஃபினான்ஷியல் ஒரு ஹெல்ப் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி நடத்துகிறதா இருக்கட்டும், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணும் சேவை மனப்பான்மை இருக்கும். பட் அது எல்லாமே வந்து இப்போது உங்களால் செய்ய முடியாமல் இருக்குது. Because நீங்கள் இன்னும் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாறலை. உங்ககிட்ட அந்த யாரோ ஒருத்தவங்க டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும் லைஃப்பில். ஸோ அதனால் இப்போதைக்கு நீங்கள் வந்து ஒரு லைக் சுதந்திரமே இல்லாமல் தான் வந்து வாழ்ந்துட்டுருப்பீங்க. ஓகே, அந்த உண்மையான உங்களுக்குன்னு ஒரு சோல் ஃப்ரீடம் இல்லாமல் இருக்கும். பட் எப்போ இந்த விஷயங்கள்லாம் நடக்குதோ அப்போ தான் உங்களுக்கு முழுமையான உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கும். உங்களோட உண்மையான சுதந்திரம் அதில் தான் வந்து அடங்கி இருக்கே. இப்போ நீங்கள் என்ன தான் ஃப்ரீயாக இருந்தாலும் என்ன தான் பண்ணாலும் பட் அதில் எதுவுமே இல்லை. எப்போது நீங்கள் ஒருத்தருக்கு வந்து யாரும் கேட்காம ஒரு உதவி கொடுக்குறீங்களோ, எப்போது நீங்கள் யாருக்கும் கேட்காம ஒரு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்குறீங்களோ, ஒரு சஜஷன் கொடுக்குறீங்களோ, நீங்கள் நிறைய இடம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்களோ, உங்களுடைய டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஒப்பீனியனுக்கு வந்து எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லாமல், அப்ஜெக்ஷன் இருக்கும் ஓகே, பட் இதை செய்யவே கூடாது, இந்த கைண்ட் ஆஃப் ஒரு மைண்ட் செட் தாட்ஸ் வரவே கூடாது அப்படின்னு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லாமல் இருக்குதோ, உங்களுக்கு நீங்களே எப்போ நீங்கள் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிறீங்களோ, ஸோ உங்களுக்கு நீங்கள் எப்போ ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய முழு சுதந்திரமாக இருக்கும். ஸோ அதுதான் உங்களோட சுதந்திரத்துக்கான ஒரு வழியாகவும் இருக்கும். ஓகே, ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ரூட்டில், உங்களுடைய ஒரு தனி பாதையில் நீங்கள் வந்து ஒரு ஸ்டார் மாதிரி ஒரு ஷைன் பண்ண, சின்ன ஸ்டாராக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய ஸ்டாராக இருந்தாலும் பரவாயில்ல, பட் உங்களுடைய ரூட்டில் நீங்கள் தனியாக வந்து ஷைன் பண்ணணும். அதுதான் உங்களுடைய சுதந்திரத்துக்கான ஒரு வழியாக இருக்கும். அதுதான் அது தேவையாகவும் இருக்கும்.
ஸோ உங்களுடைய சுதந்திரமும் லைக் அதில் தான் இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ஒரு மெசேஜாக வருது. Pile number 2. Pile number 2 கண்டிப்பாக இது உங்களுக்கு ரெசனேட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஸோ அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிக்கோங்க. தென் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஃப்ரீடம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Hello pile number 3, welcome to our reading. So யாரெல்லாம் பைல் நம்பர் 3யை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான மெசேஜஸ் ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். ஸோ உங்களோட சுதந்திரம் எதில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் ரீடிங்கை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு தென் ஃப்ரீடம் டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Okay, pile number 3, queen of earth, eight of earth. Okay, so நிறைய எர்த் எனர்ஜி இருக்குது. ஓகே, ஸோ சி நிறைய நிறைய எர்த் எனர்ஜி இருக்குது. I think pile number 3 உங்களுக்கு வந்து இந்த எதில் உங்களோட சுதந்திரம் அடங்கியிருக்குன்னா, உங்களுக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்கணும், உங்களுக்குன்னு அது ஒரு நேச்சர் பிளேஸாக இருக்கணும், நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்களை க்ரியேட் பண்ணணும், லைக் நேச்சரோட சேர்ந்து வாழணும். பட் சம்ஹவ் சில பேருக்கு வந்து நேச்சரோட சேர்ந்து வாழ முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் இப்போ இருப்பீங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்சது ரொம்ப நேச்சர் பிளேசஸ் ரொம்ப பிடிக்கும். ஹில் ஸ்டேஷனுக்குலாம் அடிக்கடிக்கு போவீங்க. Because nature வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப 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 பிடிச்சிருக்கும். ஓகே, ஸோ நிறைய பேருக்கு இந்த அக்ரிகல்ச்சர், அதான் விவசாயம் பிடிக்கும், நேச்சர் ஓரியன்ட் பிளேஸ் பிடிக்கும். உங்களை சுற்றி வந்து செடி கொடிகள் இருக்கணும்னு நினைப்பீங்க. அதற்கிடையில் நீங்கள் ஒரு வீடு அமைச்சிக்கணும், லைஃப் ஸ்டைலை அப்படி கொண்டு போகணும்னு நினைப்பீங்க. பட் அதுக்கெல்லாம் ஆப்போசிட்டாக இப்போ உங்களுக்கு வந்து லைஃப் போயிட்டுருக்கும். ஓகே, பட் ஸோ இப்போது ஓகே போகலாம், வேறு என்ன பண்ணுறது, நம்மளோட லைஃப் இதுதான், பட் போயிட்டுருக்கலாம். ஆனால் அந்த ஒரு ஆசைகள் இருக்குல்ல, அதுக்கான விஷயங்களும் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கான அந்த ஆசைகள் எப்பயுமே அது அதிகமாகிட்டு தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அதை எப்போ நிறைவேற்றிப்போம், நம்ம வாழ்நாளில் அதை கண்டிப்பாக நிறைவேற்றிக்கணும்னு. ஸோ உங்களுடைய சுதந்திரம் வந்து நிச்சயமாக உங்களுக்குன்னு ஒரு இடம் அமைச்சு அதை சுற்றி வந்து ஒரு மரம் செடி கொடிகள் அமைச்சிட்டு நேச்சரோட மற்ற ஜீவராசிகளோட சேர்ந்து வாழ்கிறதுல தான் உங்களுக்கு முழு சுதந்திரமே இருக்குது. ஓகே, ஸோ கண்டிப்பாக அதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிராதா, எப்படியாவது இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துறாதா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நிறைய ஒரு ஆசை இருக்கும் உங்களுக்கு. பட் அப்பப்போ ஒரு குழப்பங்களும் உருவாகும். நம்மளோட லைஃப் இப்படி இருக்குது, நம்ம எதிர்பார்க்குற ஒரு லைஃபுக்கும் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது, நிறைய டிஸ்டன்ஸ் இருக்குது. இது எப்போ வந்து நம்மளுக்கு எப்படி வந்து இது வந்து நம்மளுக்கு நடக்கும், ஸோ இதுக்கு எப்படி ஒரு லாஜிக்கலாக எப்படி நடத்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு கன்ஃபியூஷன், குழப்பங்கள் இருக்கும். அண்ட் ஸோ ஏன்னா உங்களுக்கு மனதளவு நிறைய துரோகங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் பிடிக்காமல் இருந்திருக்கும். இந்த சைல்ட்ஹுட்லலாம் நிறைய வந்து உங்களுக்கு ஒரு கசப்பான அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த அனுபவங்களே உங்களுக்கு வந்து இப்படியான ஒரு வாழ்க்கை மேலே ஒரு வெறுப்பு வந்திருக்கும். ஸோ உங்களோட வாழ்க்கை, அந்த ஒரு வாழ்க்கை முறையே வந்து வேறு மாதிரி வந்து நீங்கள் எதிர்பார்க்க ஆசைப்பட ஆரம்பிச்சிருப்பீங்க, மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ இந்த விஷயம் உங்களுக்கு வந்து வர்றது. ஓகே, கண்டிப்பாக உங்களுடைய ஒரு சுதந்திரம் எப்போ உங்களுக்குன்னு நீங்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு ரியால், ஸோ சாம்ராஜ்யம் சொல்லுவாங்க. ஸோ சாம்ராஜ்யம்ன்றது இந்த சென்ஸ் வந்து உங்களுக்குன்னு ஒரு நேச்சர் பிளேஸோட, உங்களுக்குன்னு ஒரு அட்மாஸ்பியரோட நீங்கள் வந்து வாழறீங்களோ, ஸோ கண்டிப்பாக அன்னைக்கு தான் நீங்கள் வந்து ஒரு ஒரு இண்டிபெண்ட்டான ஒரு சோல், இண்டிபெண்ட்டான ஒரு மனிதராக நீங்கள் வந்து உணர்வீங்க. ஸோ கண்டிப்பாக எல்லா ஜீவராசி மேலேயும் உங்களுக்கு வந்து அன்பு இருக்கும். எல்லா ஜீவராசிகள் கூடயும் நீங்கள் வாழணும்னு நினைப்பீங்க. அதுதான் உண்மையான சுதந்திரம். அது அப்படி ஒரு ஒரு ரோட்டில் பார்க்குற ஒரு நாய்க்கு சாப்பாடு வைக்கிறது, ஒரு ஜீவராசிகளுக்கு ஃபுட் கொடுக்கறது, இல்லை ஏதாவது அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கூட இப்போ முடியாமல் கூட இருக்கலாம். சில பேருக்கு உங்கள் கூட இருக்கவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். இல்லை உங்களால் அதை செய்ய முடிஞ்சாலும் அது ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். அதை தாண்டி போக முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கலாம். பட் உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் பிடிக்காது. ஏன் எனக்கு பிடிச்ச விஷயங்களை கூட என்னால் வந்து செய்ய முடியல, ஏன் என்னால் வந்து இந்த இயற்கையோட ஒன்றி வாழ முடியல அப்படின்ற ஒரு உறுத்தல் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் எப்போ உங்களுக்கு கிடைக்குதோ அதுதான் உங்களுடைய உண்மையான சுதந்திரமாக வந்து இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்குன்னு ஒரு ரியால், உங்களுக்குன்னு ஒரு அட்மாஸ்பியர், உங்களுக்குன்னு ஒரு இடம். ஸோ நிறைய செடி கொடிகள், நிறைய விதமான ஜீவராசிகள், ஸோ உங்களுக்கு பிடிச்ச மியூசிக், லைக் அப்படியான ஒரு எல்லாமே உங்களை சார்ந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களாக நீங்கள் வாழ்கிறது தான். ஸோ அதுதான், அதில் தான் உங்களுடைய முழு சுதந்திரமும் இருக்குது அப்படின்றது இங்கே தெளிவாக தெரியுது. ஸோ கங்க்ராச்சுலேஷன் எல்லோரும் வந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு. கண்டிப்பாக அதுக்கான லைஃப் உங்களுக்கு அமையும், நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கான முயற்சியும் நீங்கள் நிச்சயமாக பண்ணுங்கள். ஸோ நம்ம முயற்சி பண்ணும் போது அதுக்கான சூழல்கள் எல்லாமே அமையும். பிரபஞ்சமும் உங்களுடைய விருப்பங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஓகே, ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக உங்களுடைய அந்த சுதந்திரம் எதில் இருக்குன்னு நிச்சயமாக பார்த்துட்டோம். நீங்கள் பைல் நம்பர் 3 கமெண்ட் செக்ஷனில் வந்து ஃப்ரீடம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.